கனத்த மழை பெய்தால் சின்ன காவிரியாய் மாறிவிடும் எங்களது ஊர் ஓடை. காய்ந்து கிடக்கின்றது ஏனென்று பார்த்தால் காலமோ இப்பொழுது கோடை. ஆனாலும் அதுதான் எனக்கு அழகழகாய் கவிதைகளை அள்ளித்தந்த மேடை. அங்கே வேலி புதருக்குள்ளே குழுகுழு நிழலில் குடித்தனம் நடத்தும் காணாங்கோழிகளும் கௌதாரி பறவைகளின் காதல் கூவல்களும் கவிதை தரும் எனக்கு. கரையோரமெங்கும் காவல் வீரர்களாய் கருத்த பனைமரங்கள் நின்றிருக்க ஓங்கி வளர்ந்த ஆலமரம் ஒன்று தன்னை வளர்த்த மண்ணை விழுதுகள் என்னும் கரங்கள் கொண்டு வருடிக் கொண்டிருந்தது. அதிலே பச்சை பசுங்கிளிகளின் பட்டி மன்றங்களும் கண்ணங்கருங்குயில்களின் காண கச்சேரிகளும் நடக்கும். ஆடுமாடு மேய்க்கும் சிறார்கள் அந்த ஆழம் விழுதிலே ஊஞ்சலாட என் மனமோ இளமையை எண்ணி ஆசை விழுதில் ஊஞ்சலாடும். கனத்த மழை பெய்தால் சின்ன காவிரியாய் மாறிவிடும் எங்களது ஊர் ஓடை. காய்ந்து கிடக்கின்றது ஏனென்று பார்த்தால் காலமோ இப்பொழுது கோடை.